அப்பொழுது அவள், இது உன் சகோதரி தன் ஜனங்களிடத்திற்கும் தங்கள் தெய்வத்திடத்திற்கும் தேவரிடத்திற்கும் திரும்பி போய்விட்டாளே. ஸ்தோத்திரம். அப்படி என்றால் இவர்கள் யெகோவாவை வணங்கவில்லை, வேறு தேவர்களை வணங்கி கொண்டிருந்த ஒரு மருமகள். நீங்கள் புரிந்தாலும் புரியாவிட்டாலும் தேவன் செயல்படுகிறார். ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், எவரிபடி யாராக இருந்தாலும் அவங்களுக்காக கர்த்தர் செயல்படுகிறார். இவள் வேறு தேவர்களை வணங்கி கொண்டிருந்தவள். சரி, நீ போய் வணங்கு அப்படின்ட்டா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீ போமா, நீ போய் உன் தெய்வத்தை நீ கும்பிட்டு வேறொரு விவாகம் செய்து வாழு. ஒரு மாமியார் தான் மருமக இரண்டாம் திருமணம் செய்ய விரும்புவார்களா? இருக்கீங்களா? பெண்கள்லாம் இருக்கீங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடு பேச வேண்டாம். நீ போகும் இடத்திற்கு நான் வருவேன். ம். நீ தங்கும் இடத்தில் நான் தங்குவேன். ம். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நீர் மரணம் அடையும் இடத்தில் நானும் மரணம் அடைந்து அங்கு அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் என்கிற வேர்டை அந்த மகள் பயன்படுத்துகிறாள். கர்த்தர் அதற்கு சரியாக அதற்கு அதிகமாக எனக்கு செய்ய கடவர் என்றாள். அவள் தன்னோடு கூட வர மனது உறுதியாக இருக்கிறதைக் கண்டு அப்புறம் அதை குறித்து அவளோடு ஒன்றும் பேசவில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வெறுமையாக இருளாக போன வாழ்வு கர்த்தர் ஆகாரத்தினால் போஷிக்கிறார் என்று கேட்டவுடனே வாழ்க்கை மலர்வதற்கு கேட்டு அறிந்த அந்த செய்தி புரிய முடியாத அளவுக்கு அவரிடத்தில் வேலை செய்தது, செயல்பட்டது.
அடிக்கடி நல்ல செய்தியை நீங்கள் கேட்டீங்கன்னா நீங்கள் வித்தியாசமாக செயல்படுவீங்க. கேட்கிற செய்தி ஒரு மனிதனை செயல்படுத்துகிறது, செய்ய வைக்கிறது, பயணிக்க வைக்கிறது. நீங்கள் ஒருவரிடம் ஒன்று சொன்னால் அவர் காது வழியாக கேட்கிறார், உடனே செய்கிறார். அதற்கு காரணம் என்ன? நீங்கள் என்னிடத்தில் ஒரு காரியத்தை சொன்னால், நான் உங்களிடத்தில் ஒரு காரியத்தை சொன்னால் உடனே செய்வதற்கு காரணம் என்ன? ஒரு விஷயம் இல்லை. நான் யாரிடம் சொல்கிறேனோ அவர் ஆறறிவு கொண்ட ஒரு மனிதன், ஆகவே அவர் செய்கிறார், அவ்வளவுதான். புரிஞ்சு கொள்ளுங்க. கர்த்தருடைய வார்த்தை என்று விசுவாசிக்கிறனோ, ஒன்றை நான் சகோதரிடத்தில் சொல்லும் பொழுது சகோதரி செய்கிறார் என்றால் அவங்கள ஒரு நபர், அவங்க ஒரு ஆள், உயிரோடு இருக்கிற ஒரு ஆள். கர்த்தருடைய வார்த்தை ஒரு நபர் கேட்ட உடனே, பிரைஸ் காட், கர்த்தருடைய வார்த்தை ஒரு நபரை போல தேவனாக வல்லமையாக உங்களுக்காக செயல்படுகிறது. கர்த்தருடைய வார்த்தை என்பது ஒரு நபர், ஒரு ஆள், ஒரு வல்லமை. அதில் ஜீவன் இருக்கு, அதில் ஆவி இருக்கு. இயேசு சொன்னார் ஆறு அறுபத்தி மூணு யோவான்ல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்லா புரிஞ்சிட்டீங்களா? கர்த்தருடைய வார்த்தை ஒரு நபர், ஒரு ஜீவன், அது ஜீவன், அது வல்லமை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே நீங்கள் கர்த்தருடைய வார்த்தை கேட்ட உடனே, உங்கள் இதயத்திற்குள் போன உடனே, உங்கள் காதுகள் வழியாக போன உடனே அதற்கு என்ன ரீஆக்ஷன், எதிர்வினை செய்கிறீர்களோ அதன்படி ஒரு நபராக கடவுளுடைய வார்த்தை செயல்பட ஆரம்பித்து விடுகிறது.